ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு கோச்சார சனீஸ்வர பகவானின் பார்வையில கோச்சார சூரிய பகவானுடைய பலன்கள் என்ன மாதிரியான பலன்கள், உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ஆகிறாரு, ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த காலங்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த கோச்சாரம் எப்பொழுது ஏற்பட போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல உங்களோட ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ஏழு மற்றும் எட்டாம் அதிபதியான சனீஸ்வர பகவானின் பார்வையில சமசப்தமா பார்வை ஏற்பட போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்பட போகுது. இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசி மற்றும் கடகலக்னம் தாய் அன்பு மிக்க ராசி, தாய் போன்ற மனப்பான்மை அதிகமாக ஏற்படுத்தும் ரொம்ப சாஃப்டான நபர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள். அதுவுமே நிர்வாகத்திறன் அப்படின்னு வந்துட்டா கடகம் சிம்மத்துக்கு இணையான நிர்வாகத்திறன். அப்போ ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய நபர்களும் சரி, நிர்வாகத்திறன்ல ரொம்ப அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய நபர்களும் சரி, ரெண்டு மூணு கேரக்டர் இருக்குதா கடகத்துக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிச்சு அலசி ஆராய்ஞ்சு தான் முடிவெடுப்பாங்களே தவிர ஏனோ தானோன்னு சட்டுன்னு ஒரு முடிவு எடுக்கவே மாட்டாங்க. கூட்டு குடும்பத்துல அதிகமாக விருப்பப்பட்டு வாழக்கூடிய நபர்கள் கடகராசி மற்றும் கடக லக்னமான்னு கேட்டீங்கன்னா ஆமாம். அதே போல எவ்வளோ பணம் இருக்கு என்ன பணம் இருக்குன்னு பார்க்காம தன் சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு செலவு செய்யக்கூடிய ராசியும் கூட. என்னதான் செலவு செஞ்சாலும் சேமிப்பு அப்படிங்கிறது கடகத்துக்கிட்ட ரொம்ப கம்மியா இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எல்லோரையுமே சமமா பார்க்கக்கூடிய மனப்பான்மை. இவங்க கிட்ட பணம் இருக்குன்னு அதிகமா பேசுறது, பணம் இல்லைன்னு குறைவா பேசுறது எல்லாமே கடகத்துக்கிட்ட எடுபடவே படாது. என்ன இருக்குதோ அதை நேர்மையாக வெளிப்படையாக பேசக்கூடிய ராசி. மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறது, அடுத்தவங்களை வந்து முடக்கி போடணும், அடுத்தவங்க சம்பாதிக்கிறத பார்த்து கண்ணு வைக்கணும், இதெல்லாமே கடகத்துக்கிட்ட இல்லவே இல்லை. தனக்கு என்ன அப்படிங்கிறத தெளிவா இருப்பாங்க. அதை நோக்கி நல்லா ஓடுவாங்களா வாழ்க்கை பயணத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஓடுவாங்க. கடகத்தை பொறுத்தவரையும் எந்த கிரகம் கடகத்துல இருக்கோ அவங்க எல்லாமே வாழ்க்கையில முயற்சி பண்ணி முன்னேறி வந்தவங்க. கடகத்துல சூரியன் இருக்கும்போது நிச்சயமா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறினவங்க அப்படிங்கிற சொல்லலாம். அதே ராகு கேது இருக்கும்போது தாத்தா பாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு கடகத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தெய்வீகமான ஆற்றலும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. பிற்காலத்துல நடக்கிறது எல்லாமே ஈஸியா எளிமையா ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ராசியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ராசி. இன்னைக்கு அஷ்டமஸ்தனி மற்றும் கோச்சார சூரிய பகவானால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சந்திச்சுருக்காங்க. ராசியிலே வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால இத்தனை நாள் நெளிவு சுழிவா தெரிஞ்சிட்டு இருந்தது. இன்னைக்கு அதுவுமே தெரியாம ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறதுனாலே நிறைய பிரச்சனைகள். ராசிக்கு அஷ்டமத்துல சனீஸ்வர பகவான் நார்மலா இருந்தா கூட பரவாயில்ல, வக்ரம் அடைஞ்சு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப தொழில் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் தடுமாறிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. தொழில ஒரு நேர்த்திகள் பிடி வர மாட்டேங்குது. என்னால வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையில கான்சென்ட்ரேஷனே பண்ணவே முடியல அப்படின்னா அந்த இடத்துல சனீஸ்வர பகவான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல தொழில நஷ்டம் சொல்லவே தேவையில்லை. எந்த இடத்துல ஆரம்பிச்சோமோ அந்த இடத்துல வந்து திருப்பி நிற்கக்கூடிய ஒரு காலமாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபால ஆரம்பிச்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பல லட்சத்தை சம்பாரிச்சேன், ஏறக்குறைய கோடி வரை தொட ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே இடத்துல திருப்பி ஒரு லட்ச ரூபா வச்சிருக்கிற அளவுக்கு தான் சனீஸ்வர பகவான் இடம் கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி ராசிக்கு ஏழுல இருந்து ராசியை பார்த்தாரு. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுது சனீஸ்வர பகவான் ராசியை பார்த்தாலும் மன அழுத்தங்கள், ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த வேலை நிமித்தம் காரணமாக இந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இறக்கம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில குடும்ப வாழ்க்கையும் கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பாதிப்படைஞ்சிருக்கு. எட்டாம் அதிபதி வக்ரம், இப்ப யாரு சொன்னாலும் யாரும் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இல்லை அப்படின்னு சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லலாம். ஏழாம் அதிபதி எட்டுக்கு போறது அவ்வளோக்கா நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லதில்லை. என்னதான் நம்ம ஏழரை சனி சொன்னாலும் இதற்கு கூட இந்த பலனும் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். உறவு முக்கியமா கெடும். அஷ்டமத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது அந்த உறவு எல்லாமே நம்மளை விட்டு பிரிஞ்சு ஓடுவதை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்தாலுமே யாருமே ஏத்துக்க கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இல்லை. எவ்வளவுதான் விட்டு கொடுக்கறது அப்படிங்கிற அளவுக்கும் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இருக்கு. நிறைய ஏற்றத்தை சந்திக்க வேண்டிய கூடிய காலத்துக்கு கூட இறக்கத்தை தான் சந்திச்சேன் அப்படின்னு கண் கலங்காத கடகம் இல்லை. இது இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள். இனி எப்படி இருக்க போகுது? ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கே வந்து எட்டாம் இடத்த பார்வை செய்யறாரு. இது எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் இத்தனை நாளா சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, சுக துக்கங்கள், குடும்பத்துல யாரும் யார் சொல்ற பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னுடைய குடும்பத்துல எனக்கு இருந்த மதிப்பு மரியாதை எல்லாமே குறைஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு சூரிய பகவான் பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். எது செஞ்சாலும் துக்கத்திலையும் மகிழ்ச்சி குறைவாயும் செஞ்சுட்டே இருக்கிறோம். ஒரு சந்தோஷமா நிகழக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே சோகமாகவும் துக்கமாகவும் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாமே மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மாறும். பொருளாதாரம், முக்கியமா பொருளாதாரத்துல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கே வர்றதுனால இத்தனை நாளா உங்களுக்கு வர வேண்டிய பணம், அதாவது பண பிரச்சனையில வெளியே எவ்வளோ பணம் நின்றுருக்குன்னு சொல்லவே முடியாத அளவுக்கு தான் பணம் நின்றுருக்கு. அந்த அளவுக்கு வந்து டெய்லியும் போய் போய் கேட்டு கேட்டு பணத்தை வாங்க முடியாத சுச்சுவேஷன் இருக்குது. அது துளியுமே நான் சம்மந்தப்படலை, இருந்தாலும் கொடுத்த பணத்தை வாங்க முடியலன்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வர வேண்டிய கொடுக்கக்கூடிய காலங்கள் எல்லாமே பணம் திரும்பி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக திரும்பி வரக்கூடிய காலங்கள். அதே போல ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் பலம் பெறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. திருமண வாழ்க்கை ஆல்ரெடி இப்பவே வந்து இருபத்தொம்போது முப்பது வயது கடந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஆல்ரெடி டிலே ஆகிட்டே இருக்குது. தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம், சக்ஸஸ் கொடுக்கவே மாட்டேங்குது. பொண்ணு ஓகே சொன்னால் மாப்பிள்ளை ஓகே சொல்ல மாட்டேங்குது, மாப்பிள்ளை ஓகே சொன்னால் பொண்ணு ஓகே சொல்ல மாட்டேங்குது. என்னைக்கோ வந்து பார்த்துட்டு போன மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு போன வரன்கள் எல்லாமே திரும்பி திரும்பி வருது. சில சமயம் அதை ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கூட மனக்குழப்பமாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முதல் தரமான திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் அப்பா வழி சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொண்ணு இருக்குது, ஆல்ரெடி அந்த பொண்ணை நாங்க பார்க்கலான் இருக்கோம், அதற்குண்டான வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு, அது எல்லாமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடந்து முடியுமா, திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுமே நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காலமா இருக்குமா, எது எடுத்தாலுமே தடை ஏற்பட்டுட்டே இருக்குது, மங்கள காரியங்கள் நடக்கவே முடியல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துனால பணத்தினால ஒரு பிரச்சனை நிக்குது, பணத்தினால கல்யாணம் நிக்குது, பணத்தினால ஒரு விஷயம் நிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் பணத்தை சேமிக்கக்கூடிய காலமாகவும் அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க கொடுத்து உதவக்கூடிய நபர்களுமே இத்தனை நாளா கொடுத்து உதவ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பணத்தால நிற்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். எட்டாம் அதிபதியின் பார்வையில ரெண்டாம் அதிபதி இருக்கிறதுனால ஆயுள் சம்பந்தப்பட்ட பயங்கள் எனக்கு ரொம்ப அதிகமாவே இருக்குது. எப்பவுமே ராசிக்கு அஷ்டமத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சால் திடீர் திடீர் நம்ம எந்திரிக்கிறது, நம்ம ஆயுளை கண்டு பயப்படுறது, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்னு நினைச்சு யோசிச்சு பயந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீருமா, குறைவுல இருக்குமா, கட்டுப்பாடுல இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இடம் மாற்றம் ஒரு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை நாளா உள்ளூர்ல இருந்து நான் பெருசா எதுவுமே ஜெயிக்கவே இல்லை, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ரெண்டு மூணு வாட்டி தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. நிறைய பேரை கடகம் கண்டிப்பாக நிறைய பேரை வாழ்க்கையில உயர்த்தி விட்டுருப்பாங்க. உயர்ந்தவங்க எல்லாருமே வாழ்க்கையில இன்னைக்கு பெரிய அளவுக்கு இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளாதார உதவி செய்யவே மாட்டாங்க. தான் பட்ட கஷ்டத்தை இவங்களும் வெளியே வெளிக்காட்டுவதற்கு மானம் ரோஷம் கௌரவம் எல்லாம் பார்ப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதிகமாக பார்க்கக்கூடிய ராசி. அதனால நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூட வெளியே கேட்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. தொழில் ஸ்தானத்தை சனீஸ்வர பகவான் வக்கரம் அடைஞ்சு பாக்குறாரு. அப்புறம் எதாவது ஒண்ணு பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடணும், அந்த தொழிலை ஓட்டிடணும்னு கடுமையா போராடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போராடுறாங்க. அதே போல சனீஸ்வர பகவான் பத்தாம் பார்வையை பார்க்கறதுனாலையும் கூட அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலையும் கண்டிப்பாக வாங்கிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே ஓடிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஓடிட்டு இருக்கு. இடம் மாறுதல் மூலியமாக ஒரு நல்ல ஒரு யோகத்தை எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதிகார பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு பேரும் புகழும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஒரு விஷயத்தையும் எல்லாத்தையும் புரிய வச்சு மற்றவங்களை சமாதானமாக பேசி கொண்டு போகிறதுக்குள்ள ரொம்ப போதும் போதும்னு ஆயிருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் அது எல்லாமே பாதிக்கப்பட்ட விஷயத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு காலங்களாக இருக்கும். போட்டியாளர்களை நிறைய சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல யார் வராங்க யார் போறாங்கன்னு தெரியாம எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் இல்லாம இருக்கு. இனி உங்களுடைய ராஜ்யம் மட்டும்தான். உங்களை எதிர்த்தவங்க இனிமேல் வந்து உங்ககிட்ட பிரச்சனைக்குள்ளான வர வர நம்பர்கள்லாம் வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரவே மாட்டாங்க. ஆறாம் அதிபதி குருவுடன் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு யோகத்துல இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா குருமங்கள யோகத்துல இருந்து ராசிக்கு மூன்றாம் இடத்தை பாக்குறாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பாக்குறாரு. அப்ப முயற்சி ஸ்தானம் பலம் பெற்று துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே அதிகரிச்சு நீங்களும் நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா? வெற்றியை நோக்கி ஓடக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.